ஹாய்ங்க, வணக்கம் ஃப்ரம் சிங்கப்பூர்லேருந்து. சிங்கப்பூரில் வந்து நம்ம இப்போ மெரினா பே அப்படிங்கிற இடத்துல இருக்கோங்க. மெரினா பேல எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா சிங்கப்பூரோட அடையாளம் சொல்லுவோம்ல, அந்த சிங்கம் merlion. காட்டவா, பார்க்குறீங்களா? தெரியுதா? இதுதாங்க சிங்கப்பூரோட மோஸ்ட் ஐகானிக் ஸ்பாட்டு. singapore அப்படின்னு சொன்னாலே இந்த merlion வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருங்க. நம்ம யதார்த்தமாக singapore அப்படின்னு நம்ம வந்து கூகுளில் டைப் பண்ணால் கூட இந்த merlion வந்து நம்மளால் பார்க்க முடியும். அதனால ரொம்பவே பிரபலமான ஒரு சின்னம் தான் இந்த singapore அடையாளமான இந்த merlion. இந்த மெர்லியனோட அழகை நம்ம பக்கத்துல இருந்து பார்க்கலாமா? Stop stop. அதற்கு முன்னாடி மெரினா பேல இருக்கிற மொத்த அழகை நம்ம பார்த்துட்டு வந்துடலாமா? எங்கு பார்த்தாலும் சுற்றிலும் வானை தொடும் அளவிற்கு வானளாவிய கட்டிடங்கள். அந்த கட்டிடத்தில் உலகின் தனித்துவமான ஆர்கிடெக்சரில் உருவான Marina sands. இதற்கிடைப்பட்ட நெடுந்தூரத்தை அழகாக்கும் கடல், அந்த கடலின் மீது மிதக்கும் முதல் ஃப்ளோட்டிங் ஸ்டோர், அதற்கு நேர் திசையில் அழகின் முழு ஓவியம் இந்த merlion. இப்போ நம்ம சிங்கப்பூர்ல இருக்கோமா? சிங்கப்பூருங்கிற நேம் எப்படி வந்துச்சு அப்படின்னா, இந்த நாட்டோட பேரை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம ஒரு பதினான்கு நூற்றாண்டு முன்னாடி போகணுங்க. எஸ், பதினான்காம் நூற்றாண்டின் ஆரம்ப காலங்களில் இந்த நாட்டுக்கு வந்து சிங்கப்புரா என்ற பேர் தாங்க இருந்திருக்கு. அது அப்படியே காலப்போக்கில் வந்து சிங்கப்புரா என்பது ஆங்கிலத்தில் பெயர் மாற்றம் செய்யப்பட்டு singapore என மாறியதாக சொல்லப்படுதுங்க. சிங்கப்புரா என்பதற்கு வந்து சமஸ்கிருதத்தில் சிங்க நகரம் என பொருள் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கங்க. merlion இதோட அமைப்பை நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிங்கத்தின் தலையையும் மீனோட உடல் அமைப்பையும் கொண்ட ஒரு சின்னமா இருக்கும். இந்த மெர்லியனை பற்றியான எந்த ஹிஸ்டரியுமே இலக்கியங்களே எதுலேயுமே சிங்கப்பூர்ல இல்லைங்க. இது வந்து ஒரு singapore அடையாளம் காணும் அடையாள சின்னமாக மட்டுமே தற்போது வரை பயன்படுகிறது. இந்த merlion என்பதற்கு வந்து கடற் சிங்கம் என ஒரு மீனிங் இருக்கு அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கணும். இதன் உடல் வந்து மீனின் ஒரு பாதியாக இருப்பதால் ஆரம்ப காலங்களில் இது ஒரு மீனவ குடியிருப்பாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த merlion சிலையை வந்து அலெக் பிரேசர் என்பவர் வந்து இவ்வளவு பிரம்மாண்டமா வடிவமைச்சிருக்காரு. இந்த merlion இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே கடலுக்குள்ள வந்து ரெண்டு சைடுமே ஒரு பிரிட்ஜ் மாதிரி கட்டி உள்ள போவோங்க. உள்ள இருந்துமே நம்ம அப்படியே த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கே நம்ம ஃபுல்லாக அந்த மெரினா பேயை சுற்றி பார்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம்.
நிறைய படத்துலலாம் அந்த மெர்லியனை வந்து நம்ம பார்த்துருப்போங்க. நம்ம வீடியோவில் கூட பார்த்துருப்போம், யூடியூப்ல நிறையா singapore அப்படின்னு நினைச்சாலே இந்த மெர்லியனை வந்து நம்மளால எக்கச்சக்கமாக பார்க்க முடியும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப உயரமாக இருக்கிற மாதிரி இருக்கும், டாலாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம ரியலாக பார்க்கும்போது உயரமாக தாங்க இருக்கு. ஆனால் நம்ம ஃபோட்டோ டிவியில் பார்க்குற அளவுக்கு இல்லை. இதோட உயரம் எவ்வளவு அப்படின்னு பார்த்தா எட்டு புள்ளி ஆறு மீட்டர் உயரமும் சுமார் எழுபது டன் எடையும் கொண்டது தாங்க இந்த மெர்லியனோடது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல இந்த merlion சின்னத்தை மாபெரும் பிரம்மாண்டமாக வடிவமைச்சனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு அன்றைய பிரதமராக இருந்த லீ குவான் you தலைமையில் செப்டம்பர் பதினஞ்சில் இந்த merlion சிலை அபிஷியலாக திறக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு எக்ஸ்பிளேட் என்ற பெரிய பாலம் மெரினா பேவில் கடலுக்குள் கட்டி முடிக்கப்பட்டது. அதன் பின்னர் மெர்லியனின் காட்சி மறைக்கப்பட்டதன் காரணமாக இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு நூத்தி இருபது மீட்டருக்கு இந்த மெர்லியனின் சிலை இடமாற்றம் செய்யப்பட்டு தற்போது இருக்கும் merlion பார்க்கிற்கு கொண்டு வரப்பட்டது. இதற்கான செலவு சுமார் ஏழு புள்ளி அஞ்சு மில்லியன் singapore டாலர். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தெட்டு மாலை நாலு மணிக்கு இந்த merlion சிலையை மின்னல் தாக்கி அதன் துண்டுகள் கீழே விழுந்தன. அந்த ஆண்டே மார்ச் மாதத்தில் பாதுகாப்பு மற்றும் பழுது நீக்கம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி அன்று சிலை மீண்டும் திறக்கப்பட்டது. அன்று முதலே சிங்கத்தின் வாயிலிருந்து தண்ணீர் வெளியேறத் தொடங்கின. அந்த சென்டரில் இருக்க ஃப்ரிட்ஜில் இருந்து ஃபுல்லாக பார்த்தோம் முந்நூற்றி இருபது டிகிரிக்குன்னா எல்லாத்தையும் நம்மளால விஷுவல் பண்ண முடியுங்க. அந்த தூரத்துல கண்ணு கட்டின தூரத்துல உருண்டையா சின்ன ஒரு பால் மாதிரி தெரியுதா, இதுதாங்க அந்த ஃப்ளோட்டிங் ஸ்டோர். இந்த ஆப்பிள் ஸ்டோர் ஆல்ரெடி நம்ம சேனல்ல போட்டிருக்கோம்ல, அதுதான். வேணுங்கிற ரோட் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு நேர் ஆப்போசிட்ல இதுதாங்க மெரினா சாண்ட்ஸ். அந்த மேலே தெரியுது அப்சர்வேஷன் டெக்கு. இது அந்த கப்பல் ஷேப்ல இருக்கு பாருங்க, அதனாலதான் இது கப்பல் பில்டிங்கு. அதுக்கு பக்கத்துல கொஞ்சம் இருக்கிறது வந்து அந்த லோட்டஸ் மாதிரி இருக்கா, இதுதான் வந்து ஆர்ட் சயின்ஸ் மியூசியம். இதுவுமே சூப்பரா இருக்குங்க. அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்த்துட்டு வாங்க. நம்ம அந்த மெரினா பேல கடலுக்குள்ள போய் பார்க்கணும் அப்படின்னா அந்த போயிட்டு இருக்கு பத்தியில கப்பல், இந்த போட்ல ஏறி நம்ம அப்படியே எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு பார்க்கலாங்க. அது இல்லை அப்படின்னாலும் இதோட பெரிய சைஸான போட்டு இருக்குங்க. இந்த மாதிரி வர போட்லையும் ஏறி நம்ம உள்ள போயிட்டு இதை அப்படியே சுத்தி பார்த்துட்டு வரலாம்.
கண்டிப்பா நம்ம சொல்ல போறது வந்து நான் வீடியோக்காக சொல்லலைங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து இப்போ நான் நின்றுட்டு இருக்கிற அந்த இடத்துல இந்த இடத்துல நின்று சிங்கப்பூரோட வேலை வாய்ப்புகள், சிங்கப்பூருக்கு எப்படி வரலாம் எப்படி போகலாங்கிற வீடியோ வந்து நான் பார்த்துருக்கேன். பத்து வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அதே இடத்துல அந்த இடத்துல நின்று நான் யூடியூப்ல பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிறதே வந்து இதை நான் கண்டிப்பா நான் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலைங்க.
ஃபர்ஸ்ட் நம்ம பெரிய மெர்லையனை பார்த்தோமா, இதுதாங்க அதோட குட்டி merlion. அப்படியே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு. இது வந்து சுமார் ரெண்டு மீட்ரு உயரமும் ஒரு மூணு டன் எடையும் கொண்டது தான். அந்த பெரிய மெர்லையனுக்கு அப்படியே பேக் சைடு பார்த்தோம்னா இந்த குட்டி merlion இருக்குங்க.
என்கிட்ட கேட்டீங்க அப்படின்னா இந்த மெர்லியனை வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மார்னிங் ஒரு டைமும் நைட்டு ஒரு டைம் வந்து பார்த்தோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லைட்லாம் வந்து இந்த கலர் செட்டப்போட சூப்பரான ஒரு வியூ வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து இப்போ டேல எடுத்துட்டோமா, நைட்டு வேணும் அப்படின்னா நம்ம இனிமே வீட்டுக்கு போயிட்டு வரணும், இல்லைன்னா இங்கே வெயிட் பண்ணணும். நான் ஆல்ரெடி வந்து நேற்றே வந்து நைட்டு வந்து எடுத்து வச்சிட்டேன். நீங்கள் எல்லாரும் நான் நைட் எடுத்தல அந்த வீடியோ போய் ஃபுல்லாக பார்த்துட்டு வாங்க. அதுக்கு இடையில வந்து நான் போயிட்டு லைட்டாக ஜூஸ் குடிச்சிட்டு இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்ததுலேருந்து அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஃபாலோ பண்ணி பார்க்கலாம்.
Come on. Here we go. Do you wanna know? Fasten your seatbelts, let's take off now.
Oh supernova, இது என்ன என்ன வானவில் தீவா, வோல்டேஜ் பூவா, இதை எட்டி நின்று பார்த்திடு நீ வா. ஏய் ராஜா தூ ஆஜா வா ராஜா வாரே வா வா, நியூ ஏஜா நாலேஜா ராஜாலி போலே வா வா.
Hey, let me tell you something. Wanna know?
ஏய் ராஜா தூ ஆஜா வா ராஜா வாரே வா வா, நியூ ஏஜா நாலேஜா. வானம் யாவும் மேகம், அந்த மேகம் யாவும் தாகம், அந்த தாகம் நெஞ்சில் மீண்டும் வேண்டுமே. வா வா தோழா
Hey Raja, tu aja, va Raja, va re va va. New age, knowledge, Raja li pole va. Hey Raja, tu aja, va Raja, va re va va. New age, knowledge, Raja li pole va.
Oh my God, the world is great. To get this feel, you have a taste. Go round and you feel this way. Wanna get up at the end of the day. My life and our land, my work land. To live here, don't wanna hit.
இந்த மெர்லியனை சுற்றியுமே ஒரு நாலு ப்ரொஜெக்ட் இருக்கா, ஒன்று அந்த சைடில் வந்து அந்த அந்த ஃப்ரிட்ஜில் ரெண்டு, இந்த சைடு ஒன்று, ஒரு நாலு ப்ரொஜெக்ட் இருக்குது. இது நாலுமே ப்ரொஜெக்ட் பண்ணி தான் அந்த மெர்லினோட கலர் செட்டிங்கு, அந்த கலரு செட்டப் எல்லாமே வருது. எல்லாருமே வந்து இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. merlion வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு ஃபுல் வீடியோவில் பார்க்கலாமா? பாய்.